ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். இப்போ வந்து நான் ஒரு துவையல் சொல்கிறேன். இதுக்கு தேவையானது என்னென்னா, புதினா ஒரு கைப்பிடி அளவு புதினா, அது கூட பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, காஞ்ச மிளகாய், புளி, இவ்வளோ தான். மிக்சியில் போட்டு அதை அரைச்சிட்டு பச்சையாகவே நீங்கள் என்ன செய்கிறீங்க, நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் இட்லி பொடி, உளுத்தம்பருப்பு பொடி, அது அது கூட கொஞ்சம் ஜீரக பொடி, இதை போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த அரைச்ச விழுதை அதில் எண்ணெயில் போடுங்க. எண்ணெயில் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதும் அது நல்லா புளியினுடைய பச்சை வேகம்லாம் போன பிறகு இந்த துவையலை எடுத்து வச்சு சாதத்துக்கு போட் போட்டு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு நல்லது இது. இந்த வெய்ய நாளில் புதினா விலை மலிவாக விற்கும் பொழுதோ இல்லை நீங்கள் அது அதிக விலையாக விற்றாலும் சரி, இதை வாங்கி இந்த துவையலை அரைச்சி சாப்பிடுங்க. இது ரொம்ப நல்லது, இது எளிமையானது. நன்றி, வணக்கம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்கள் Krishnabai Keerthi.